இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப உதிரி உதிரியாக சேமியா உப்புமா தாங்க செய்ய போகிறோம். நிறைய பேர் உப்புமா செய்வோம், ஆனால் என்ன ஆகும்னா குழஞ்சி போயிடும், இல்லை ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். இந்த மாதிரிலாம் பண்ணும் இல்லையா? இந்த மாதிரிலாம் செய்யாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து சேமியா உப்புமா செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் சேமியா செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் முதல்ல சேமியாவை தட்டிட்டு அளந்துக்கோங்க, எவ்வளோ ஹான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த அளவுக்கு இருக்குது, இதை விட கொஞ்சம் கம்மியான அளவு தண்ணி சேர்க்கணும். இவ்வளோ தாங்க ட்ரிக்கு. இந்த ஒரு ட்ரிக் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேமியா சூப்பராக கிடச்சிருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக எண்ணெயும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லா அட்டகாசமாக இருக்கும், அதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும், சரிங்களா? இப்போ இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. நல்ல கடுகு பொரியணும், பொரிஞ்சால் தான் நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா அட்டகாசமாக கிடைக்கும். கடுகு பொரியாமல் நீங்கள் அடுத்த பொருளை சேர்க்கக்கூடாது, சரிங்களா? கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பச்சை மிளகாய். எதுக்காக நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கணும்னா லைட்டாக காரம் சுவை இருக்கும், அதுக்காக. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சேமியாக்கு எந்த அளவுக்கு தேவையோ உப்பு அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை உப்பு அளவு தெரியலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. தண்ணியை உப்பு சுவை கரெக்டாக இருந்துச்சுனாக்கா நமக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் இல்லையா, எந்த அளவுக்கு சேமியா இருந்துச்சோ அதை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கேன். நல்ல தண்ணி இந்த அளவுக்கு தளதளன்னு கொதிக்கணும். கொதிக்கும் போது தான் நம்ம என்ன செய்யணும்னா சேமியாவை உள்ளே சேர்க்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து சேமியா ஒரு மாதிரி வெம்பி பண்ணாக்கலாயிரும், நல்லாவே இருக்காது, சரிங்களா? இந்த மாதிரி கொதிச்ச பிறகு சேமியா உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் சேமியா இருக்கா, சேமியாவுக்கு மேலே தண்ணி மிதக்குதா, இந்த மாதிரி மிதந்துச்சுன்னா கண்டிப்பாக சேமியா குழஞ்சிரும். அப்போ என்ன செஞ்சுக்கலாம்னா நம்ம வந்து தண்ணி இருக்குல்ல, அதை அப்படியே அழகாக ஒரு டம்ளரோ இல்லை ஒரு கரண்டியோ எடுத்து அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் அழகாக கோரிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து சேமியா வந்து குழையாமல் கரெக்டான பக்குவத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே நீங்கள் வந்து தண்ணி கம்மியாக ஊற்றிட்டீங்கன்னா என்ன செய்யணும், இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சேமியா கரெக்டான பக்குவத்தில் வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணி வந்து கம்மியாகவும் இல்லை, அதே சமயத்தில் கூடவும் இல்லை. நான் தண்ணி கொஞ்சம் கோரிட்டேன் இல்லையா, எப்படி கா செய்யணும் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக நான் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி நான் செஞ்சேன். தண்ணி இப்போ நான் வந்து கொஞ்சம் கோரிட்டேன், சரிங்களா? இப்போ அழகாக சேமியாவை நல்லா நீங்கள் கிண்டி கிண்டி மட்டும் விட்டாலே போதும், நமக்கு சூப்பராக சேமியா கிண்டி நல்லா வெந்து கிடச்சிருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி சேமியா செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து குழையாமல் அதே சமயத்தில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியான சேமியா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்க போகிற சமயத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டிங்கனாக்கா ஃப்ளேவர் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சூடாக இருக்கனால ஒரு மாதிரி கொஞ்சம் சேர்ந்தாப்புல இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டான உங்களுக்கு டேஸ்ட்டில் கிடச்சிருங்க. மேலே கொஞ்சமாக நறுக்கி வச்ச மல்லியிலை சேர்த்துட்டு இறக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். இந்த சேமியா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்கறதுக்கு நம்ம சேனல் shuju's kitchen subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.